வணக்கம். இன்னைக்கு வீடியோல ரொம்ப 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 முக்கியமான விஷயம், ஒருத்தரோட ஜாதகத்தின் வழியாக என்னோட கடனையும் என்னோட பண வரவையும் சரி செய்ய முடியுமா, எனக்கு கடன் குறையுமா, எனக்கு பண வரவு அதிகரிக்குமா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒருத்தரோட பண சிக்கல், ஒருத்தரோட கடன் அவரை எவ்வளவு பெரிய துன்பத்துக்கு ஆளாக்கும் அப்படிங்கிறத நம்ம அனுபவமா பாக்குறோம். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் இந்த பணம் படுத்தும் பாடு பெரிய அளவுல இருக்கு. நிறைய நபர்களுக்கு வட்டி கூட கட்ட முடியாம, குடுக்கல் வாங்கல்ல கூட சரியான ஒரு நிலைமை இல்லாம நிறைய அவமானத்தையும் வேதனையும் சந்திக்கிறோம். அப்படிப்பட்ட நமக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு எல்லோருக்குமே அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்கு உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கா, இந்த யோகம் இருக்கான்னு பாருங்க. அந்த யோகம் இருந்துட்டா கண்டிப்பாக இந்த கடனிலும் கஷ்டத்திலும் பண சிக்கலிலும் பொருளாதார நெருக்கடியிலும் இருந்து நீங்க வெளியில் வந்துடலாம். உங்க ஜாதகத்துல இந்த கிரக அமைப்பு இருந்துட்டா நீங்க இன்னையிலிருந்து அதை சரியாக செயல்படுத்திட்டா போதும், நீங்க கண்டிப்பாக மிக உயர்ந்த இடத்திற்கு வருவீர்கள். எல்லா யோகத்தையும் விட சிறந்த யோகம், ஒருத்தரோட வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றக்கூடிய யோகம். கோடீஸ்வரன் ஆகணுமா, லட்சாதிபதி ஆகணுமா, ஆசை நிறைவேறணுமா, விரும்பியது கிடைக்கணுமா, ஜாதகத்துல இந்த யோகம் இருக்கா அப்படிங்கிறத நீங்க கட்டாயம் செக் பண்ணணும். இந்த யோகத்திற்கு பெயர் என்ன அப்படின்னா மகாதன யோகம். தனம் அப்படின்னாலே வருமானம், நிரந்தர வருமானம், நமக்கான பண வரவு. அப்ப அதுல மகாதன யோகம்னா பெரிய அளவிலான பண வரவு. பொதுவாக ஜாதகத்துல மகாதன யோகம் இருந்துட்டா அவர்கள் பெரிய அளவிலான வெற்றியை பெற போறாங்கன்னு அர்த்தம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாரெல்லாம் வறுமையில இருக்காங்க, கஷ்டத்துல இருக்காங்க, பணத்தினால அவமானத்தையும் வேதனையும் சந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக் குரூப், வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட நீங்க ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற எல்லாத்துலயும் நீங்க ஷேர் பண்ணி அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு மனுஷனுக்கு பணம் முக்கியமா? கண்டிப்பா இன்னைக்கு காலகட்டத்துல பணம் ரொம்ப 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 முக்கியம். வேலைக்கு போறது, தொழில் செய்யறது, வியாபாரம் பண்றது, ஒரு சர்வீஸ் செக்டார்ல இருக்கிறது எல்லாமே எதுக்கு? பணத்திற்காக. இந்த பணம் தான் இன்னைக்கு வாழ்க்கையில பிரதானமா இருக்கிறதுனால எல்லோரோட முயற்சியும் பணம் சம்பாதிக்கிறதுல. அதுலயும் சில பேர் நேர்மையா கடுமையா உழைச்சா கூட அவர்களுக்கு உரிய பலன் கிடைக்கிறது இல்ல. நல்லா கஷ்டப்பட்டு எப்படியாவது முன்னேறிடலாம், எப்படியாவது நம்ம கடனை கட்டிடலாம், எப்படியாவது நம்ம குடும்பத்தை நம்ம முன்னேற்றி விடலாம் அப்படின்னு நிறைய நபர்கள் இரவு பகல் பார்க்காம உழைத்து பாடுபட்டு எவ்வளவோ சிரமத்தை தாண்டி வந்தாலும் அவர்களுக்கு உரிய பண வரவு இருக்கிறது இல்ல. அந்த பண வரவை அதிகரிக்கிறதற்கு கடவுளில் எப்பொழுதுமே தாய் மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். ஒருத்தருக்கு இயற்கையாகவே பண வரவில் சிக்கல் இருக்கு அப்படின்னா அவங்க என்ன செய்யணும்? வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஒரு தொழில் நிறுவனம் வச்சிருக்கீங்க, வியாபார ஸ்தலம் வச்சிருக்கீங்க, ஒரு சர்வீஸ் செக்டார் இருக்கீங்கன்னா நீங்க உங்களோட அலுவலகத்துல, உங்களோட பிசினஸ் பண்ற இடத்துல வந்து ஒரு மகாலட்சுமி படத்தை வந்து நீங்க மாட்டி அந்த படத்துக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமையில ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. கண்டிப்பாக லக்ஷ்மியின் அனுகிரகம் கிடைக்கும். நீங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட கஷ்டமும் கவலையும் தீரணும், பண வரவு அதிகரிக்கணும், பண சிக்கல் வந்து சரியாகணும், நான் கொடுத்த பணம் வரல, என் பணம் மாட்டிக்கிச்சு, என்னோட பிசினஸ்ல என்னோட பணம் வராததுனால நான் பல பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற எல்லோருமே அந்த சிக்கல் நீங்கணும்னு ஜெய் மகாலட்சுமின்னு கமெண்ட்ல பதிவிடுங்கள். நிச்சயமாக லக்ஷ்மியின் அனுகிரகம் இன்றே உங்களுக்கு கிடைக்க துவங்கும். சரி, இப்ப மகாதன யோகம்னா என்னன்னு பார்ப்போம். ஒருவரோட ஜாதகத்தில் இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும் தொடர்பு ஏற்படணும். ஏன்னா ஒருத்தரோட ஜாதகத்துல பன்னெண்டு கட்டம் இருந்தாலும் ரெண்டு கட்டம் தான் பணத்தை பத்தி சொல்லும். ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப ஒரு ஜாதகத்துல இரண்டு பதினொன்னு நல்லா இருந்துட்டா அவர்களுக்கு பண வரவு பெரிய அளவுல இருக்கும். அதுல இந்த மகாதன யோகம்ங்கிறது யோகம் அப்படின்ட்டாலே ஒன்பதாம் இடம் தொடர்பு ஏற்படும். அப்ப இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும் ஒன்பதாம் இடமும் தொடர்பு ஏற்படும் எல்லோருக்குமே மகாதன யோகம் இருக்கும். அப்ப மகாதன யோகம் இருக்கு, ஆனா நான் ஏன் வறுமையில இருக்கேன்? நான் பிறந்த ஜாதகத்துல எனக்கு மகாதன யோகம் இருந்துட்டா நான் ஏன் இன்னும் வறுமையில இருக்கேன்? எனக்கு ஏன் அந்த சிக்கல் இருக்கு? என் ஜாதகம் யோக ஜாதகம், அப்ப நான் ஏன் இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னு அடுத்தது உங்களுக்கு உடனே அந்த சந்தேகம் வரும். இந்த யோகங்கள் அப்படிங்கிறது அந்த யோகத்திற்கான தசையோ புத்தியோ நடக்கணும். நம்மளோட வாழ்நாள்ல நமக்கு அந்த தசை அல்லது அந்த புத்தி வந்தால் மட்டுமே அந்த மகாதன யோகத்தின் வழியாக பெரிய அளவிலான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தர் பெரிய இடம் சொத்து வச்சிருக்கார், ஆனா அவர் வந்து வறுமையில இருக்கார். அவர் வந்து ஒரு சிட்டியில ஒரு பிரைம் பிளேஸ்ல சென்ட் வந்து பத்து கோடிக்கு போற ஒரு இடத்துல அஞ்சு சென்ட் இடம் வச்சிருக்காரு. அப்ப அவருக்கு ஐம்பது கோடி ரூபாய் சொத்து இருக்கு. ஆனா அவர் யாசகம் கேட்டு பொழைக்கிறார், அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறார். அப்ப அவருக்கு மகாதன யோகம் இருக்கா அப்படின்னா அவருக்கு மகாதன யோகம் இருக்கு, ஆனா அந்த யோகம் வேலை செய்யல. ஏன்னா அந்த இடத்தை அவர் ஏதாவது ஒரு லீஸுக்கு கொடுத்தோ அல்லது அதுல ஒரு பகுதியை வித்தோ அதிலிருந்து ஒரு பில்டிங்கை கட்டி நிரந்தர வருமானத்தை உருவாக்கி அந்த பணத்தை வச்சு தன்னோட வாழ்க்கையை மேம்படுத்திக்கிட்டா அங்கே மகாதன யோகம் உங்க வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கும். இல்லைன்னா ஜாதகத்துல மகாதன யோகம் இருக்கும், ஆனா அது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகாது. இந்த வீடியோல மகாதன யோகம்னா என்னன்னு பாக்குறேன், அதே நேரத்துல அதை எப்படி ஆக்டிவேட் செய்யணும் அப்படிங்கிறதையும் சேர்த்துதான் பார்க்க போறோம். அப்ப இரண்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பதினோராம் இடமும் தொடர்பு ஏற்படணும். அப்பத்தான் அவர்களுக்கு மகாதன யோகம் இருக்குங்கிறதையே நீங்க உறுதி பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு மீன லக்னம், அவருக்கு இரண்டாம் இடம் அப்படின்னா அது மேஷ ராசி. இரண்டாம் இடம் மேச ராசியின் அதிபதி செவ்வாய். அவங்களுக்கு ஒன்பதாம் இடம் என்பது விருச்சிக ராசி, அதனோட அதிபதியும் செவ்வாயே. அப்ப இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய். இவங்களுக்கு பதினோராம் இடத்திற்கு அதிபதி யாரு?
அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மகர ராசியோட அதிபதியான சனி பகவான். அப்ப இவங்களுக்கு மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மகாதன யோகம் எப்ப கிடைக்கும்? இரண்டு ஒன்பது பதினொன்னுக்கு தொடர்பு ஏற்படணும். இரண்டாம் இடமான மேச ராசியில செவ்வாய் ஆட்சி, அங்க அவங்களுக்கு செவ்வாய் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது ஒன்பதாம் இடம் அப்படின்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில சனி சனி நட்சத்திரமான அனுச நட்சத்திரத்துல இருக்குன்னு வைங்க, இவங்களுக்கு மகாதன யோகம் பிரம்மாண்டமா இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாயும் சனியும் தொடர்பு ஏற்படுது. எப்படி அப்படின்னு பாருங்க. இவங்களுக்கு மேச ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையால் இவங்களோட விருச்சிக ராசியை பாக்குது. அங்கே சனி அனுச நட்சத்திரமான சனியின் நட்சத்திரத்திலே இருக்கார். சனி பதினோராம் அதிபதி. இவங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியும் யாரு? செவ்வாயே. அப்ப செவ்வாயின் வீட்டை வந்து செவ்வாய் பார்க்கிறது, அங்கே சனி பகவான் இருக்கிறார், பதினோராம் அதிபதி. அப்ப இரண்டு ஒன்பது பதினொன்னு தொடர்பு ஏற்படுது. இதை விட இன்னொன்னு, பதினோராம் இடத்தை சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையால், அதாவது மீன லக்னத்துக்கு பதினோராம் இடமான மகர ராசிய சனி விருச்சிகத்திலிருந்து மூன்றாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப பதினோராம் இடத்தையும் பதினோராம் இடத்தின் அதிபதி சனி பார்க்கிறார். எங்கிருந்து? யோகஸ்தானத்திலிருந்து. யோகாதிபதி செவ்வாய் தனஸ்தானத்தில் அமர்ந்து இந்த யோகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப இங்கே மகாதன யோகம் பிரம்மாண்டமாக இருக்கு. அடுத்தது மேஷ லக்னத்தை எடுத்துக்கலாம். மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதினா அது சுக்கிரன், ரிஷப ராசி. இந்த மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி யாரு அப்படின்னீங்கன்னா தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். இவர்களுக்கு பதினோராம் அதிபதி சனி பகவானே. அப்ப மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன், சனி, குரு தொடர்பு ஏற்பட்டு விட்டால் இவர்களுக்கு மகாதன யோகம் ஏற்படும். பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்துல சனி ஆட்சி பெற்று உட்கார்ந்துறார். அங்கிருந்து அவர் தன்னுடைய மூணாம் பார்வையால் மேஷத்தை பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக பதினோராம் அதிபதி மேஷத்தை பார்க்கிறார். அடுத்தது குரு வந்து அங்கேயே அமர்ந்திருக்கிறார்னு வச்சுக்கோங்க. குரு வந்து இவங்களுக்கு மேஷ லக்னத்திலேயே அமர்ந்திருக்கிறார், மேஷத்திலேயே இருக்கார். அப்ப கண்டிப்பாக பதினோராம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியை பார்க்கிறார். அங்க செவ்வாய் ஒருவேளை இருந்துட்டார், அல்லது சனியின் பார்வையில செவ்வாய் இருந்துட்டார், அது பயங்கரமான யோகம். இவங்கெல்லாம் லைஃப்ல பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க. கோடி கோடியா பணம் புழங்கும், காரு பங்களா சொத்து பத்துன்னு பெரிய அளவுல இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வேலையாட்களே நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான யோகம் தான் இந்த மகாதன யோகம். இப்ப நம்ம வந்து மிதுனத்துக்கு பார்க்கலாம். மிதுனத்துக்கு இரண்டாம் அதிபதி யாரு? சந்திரன். மிதுனத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? சனி பகவான். இவங்களுக்கு பதினோராம் அதிபதி செவ்வாய். அப்ப இந்த சனி செவ்வாய் சந்திரன் தொடர்பு ஏற்பட்டு, அதுவும் சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருந்து இவங்களுக்குள்ள இந்த கிரகத்துக்குள்ள தொடர்பு ஏற்பட்டுடுச்சுன்னா இவங்கெல்லாம் பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. எப்படி?
இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஃபுட் இண்டஸ்ட்ரியில பெரிய பிசினஸ் பண்ணுவாங்க. பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நடத்துவாங்க, அல்லது பெரிய அளவிலான ஹோட்டல்ஸ் எல்லாம் சென்ட்ரல் கிச்சன்லாம் வச்சு ஒரு பத்து இருபது ஹோட்டல்களை குறைஞ்சபட்சம் நடத்துவாங்க. ஐநூறு அறுநூறு பேர் வேலை செஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த ஏ டு ஜெட் கல்யாண சர்வீஸ் எல்லாம் நடத்துறது, பந்தல் முதல் பந்தி வரை எல்லாத்தையும் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இவங்களுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி கிடைக்கும் இவங்களுக்கு. அதுல வந்து சந்திரனோட திசையோ சந்திரனோட புத்தியோ, செவ்வாயோட திசை செவ்வாயோட புத்தி, அல்லது சனியோட திசை சனியோட புத்தி வந்துருச்சு அப்படின்னா இவங்களெல்லாம் பெரிய அளவுல கொண்டு வந்துரும். ஒருவேளை இவங்களுக்கு அந்த மாதிரி வரல, இப்ப மத்த லக்னத்துக்கு நம்ம அந்த மாதிரி ரெண்டு ஒன்பது பதினொன்னு நீங்க பார்த்துட்டு நமக்கு ஒருவேளை அந்த தசா புத்தியே நம்ம வாழ்க்கையில வரல, அப்ப இந்த மகாதன யோகம் என்ன செய்யும் அப்படின்னா இது ஆக்டிவேட்டே ஆகாது. அப்ப வந்து நம்ம என்ன செய்யணும், அந்த யோகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேணும். என்னதான் விளக்கு எரிஞ்சாலும் அந்த விளக்குல நிச்சயமாக கருப்பாக அந்த அழுக்கு படியும். அதை நம்ம மறுபடியும் தூண்டுனா மட்டுமே கண்டிப்பாக விளக்கு மீண்டும் பிரகாசமாக எரியும். அப்ப கண்டிப்பாக அந்த யோகத்தை ஆக்டிவேட் செய்யணும். எப்படி அப்படின்னா, இப்ப மிதுன லக்னக்காரங்க அவங்களுக்கு லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கிறார். இப்ப செவ்வாய் லக்னத்துல மிருகசிரீச நட்சத்திரத்திலேயே இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்குவோம். இப்ப செவ்வாய் யாரு? இவங்களுக்கு பதினோராம் அதிபதி. அவர் இவங்களோட லக்னத்துல அமர்ந்திருக்கிறார். அடுத்தது இவங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு அப்படின்னா சனி பகவான். இந்த ஒன்பதாம் அதிபதி சனி எங்க இருக்கிறார் அப்படின்னா பதினோராம் இடமான செவ்வாய் வீட்டுல இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது இரண்டாம் அதிபதி சந்திரன் இரண்டிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார் அப்படின்னா இந்த இரண்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்ப சந்திரன் அப்படிங்கிறவர் எந்த கடவுளை குறிப்பார்னா பெண் தெய்வத்தை குறிக்கும். இவங்களுக்கு லக்னத்துல யார் இருக்கிறா? செவ்வாய், செவ்வாய் நட்சத்திரத்துல. அப்ப கண்டிப்பாக இவங்களுக்கு முருக பெருமான் வழிபாடும் ஒரு அம்பாள் வழிபாடும் சிறந்தது. சனி பகவான் வழிபாடும் இவர்களுக்கு சிறந்தது. ஆனா இவங்களுக்கு சனி எங்க இருக்காரு? மேஷத்துல இருக்கிறார், பதினோராம் இடத்துல. அப்ப கண்டிப்பாக இவர்கள் ஒரு முருகன் ஆலயம் அல்லது அம்பாள் ஆலயம் அல்லது முருகனும் அம்பாளும் இருக்கக்கூடிய ஆலயம் அல்லது வள்ளி தெய்வானை சமேதராக முருகன் இருக்கக்கூடிய ஆலயம் இவர்களுக்கான மகாதன யோகத்தை பெரிய அளவுல ஆக்டிவேட் செய்யும். அப்ப இவங்க என்ன செய்யணும்? கல்யாண கோலத்தில் இருக்கும் முருகனையோ அல்லது தம்பதியர் சமேதராக வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு செவ்வாய்க்கிழமை அல்லது பிறந்த நட்சத்திர நாளில் சென்று இவங்க கண்டிப்பாக ஒன்பது நெய் தீபம் போடும் பொழுது பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைச்சிடும். தொடர்ந்து நீங்க இத ஒன்பது மாதம் உங்களோட பிறந்த நட்சத்திரத்தினால போய் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த மகாதன யோகத்திற்கான தசை நடக்கலினாலும் அது ஆக்டிவேட் ஆயிடும். அப்ப ஒருத்தரோட வாழ்க்கையில அவர் ஜாதகத்துல மகாதன யோகம் இருந்தாலும் அவங்களுக்கு அது எப்படி ஆக்டிவேட் செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆக்டிவேட் செஞ்சுட்டா சிக்கல் உங்களுக்கு தீர்ந்துடும். உங்களுக்கான யோகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களோட ஜாதகத்துல லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் யாருன்னு பார்த்துட்டு அந்த இரண்டு ஒன்பது பதினொன்னாம் இடத்தோட அதிபதி எங்கேயாவது பார்வை பெறாங்களா, சேர்க்கை இருக்கா, அல்லது இந்த மூன்று அதிபதிகளோட நட்சத்திரத்துல ஏதாவது பரிவர்த்தனை இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு அந்த தசை நடக்குதான்னு பாருங்க. கண்டிப்பா இந்த காலகட்டத்துல பெரிய அளவிலான பணம் வரும். உங்க வாழ்க்கையில உங்க லைஃப்ல நீங்க பார்க்காத பணத்தை இந்த காலகட்டத்துல பார்த்துடுவீங்க. ஒருவேளை அந்த மகாதன யோகம் இருக்கு, ஆனா தசை வரல அப்படின்னா அதை எப்படி ஆக்டிவேட் பண்றதுன்னு இந்த கிரக அமைப்புகளுக்கான அதிபதிகளை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். அப்ப உங்க ஜாதகத்தை இப்பவே எடுத்து அதுல மகாதன யோகம் இருக்கா, இரண்டு ஒன்பது பதினோராம் அதிபதி யாரு, என்ன பார்வையில் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. கண்டிப்பாக அப்படி இருந்ததுன்னா கமெண்ட்ல பதிவிடுங்கள். உங்களோட மகாதன யோகத்தை எப்படி ஆக்டிவேட் பண்றதுன்னு பார்க்கலாம். மகாதன யோகம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். ஏன்னா எந்த ராசியில பிறந்திருந்தாலும் பதினாறு செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தன்னுள் வைத்து ஒவ்வொருவருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் தாய் மகாலட்சுமி. அதனாலதான் சைவ ஆலயங்கள்னு சொல்லக்கூடிய சிவனோட ஆலயமோ முருகப்பெருமான் ஆலயமோ போன்ற எந்த ஆலயமா இருந்தாலும் சரி, வைணவ தலங்களான பெருமாள் ஆலயங்களா இருந்தாலும் சரி, எல்லா ஆலயத்தின் தலைவாசலிலும் அந்த நிலைவாசலுக்கு மேலையும் இரண்டு யானைக்கு நடுவுல லக்ஷ்மி கஜலட்சுமியாக காட்சி தராங்க. நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் எதுக்கு இந்த லக்ஷ்மி அங்க இருக்குன்னு. உண்மையான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கருவறையில இருக்கிற என்ன சுவாமியை என்ன மூர்த்தியை வழிபாடு செய்தாலும் அந்த கடவுள் மகாலட்சுமியிடம் கேட்காம உங்களுக்கான செல்வத்திற்கான கோரிக்கையை அவங்க நிறைவேற்றி தருவதே இல்லை. அப்ப நீங்க போய் என்ன வேண்டுதல் கருவறையில இருக்கிற சுவாமி கிட்ட வச்சாலும் நீங்க கட்டாயம் மகாலட்சுமியையும் பார்த்து வழிபாடு செய்யணும். அப்பதான் உங்களுக்கு அந்த கருவறையில் இருக்கும் மூர்த்தி உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவார், உங்களுக்கு வேண்டியதை கொடுப்பார். அவர் வந்து லக்ஷ்மியிடம் கேட்பார், லக்ஷ்மி கொடுக்க சொன்னா மட்டுமே உங்களுக்கு செல்வத்திற்கான கோரிக்கை நிறைவேறும். அதனாலதான் எந்த ஆலயத்துக்கு போனாலும் எந்த சுவாமியை நீங்க வழிபட்டாலும் அந்த ஆலயத்துல இருக்கிறவங்க முதல்ல சொல்றது இந்த சுவாமியை வழிபட்டா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும்னு. அப்ப லக்ஷ்மியவே நேரடியா வழிபட்டா என்ன நடக்குங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அப்ப கட்டாயமாக கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். உங்களுக்கான லக்ஷ்மி கடாட்சம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த கமெண்ட்ல பதிவிடும் பொழுதே லக்ஷ்மியின் கடைக்கண் பார்வை நமக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த செயலை செய்தாலும் நம்பிக்கையோட செய்யுங்க, உறுதியான வெற்றி கிடைக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு யோகங்கள் ஆக்டிவேட் ஆகணும் லக்ஷ்மியின் வழியாக. அதே போல் மகாதன யோகம் உங்களுக்கு பிரம்மாண்டமான யோகத்தை, மகா யோகத்தை, மிகப்பெரிய வாழ்க்கையை, இவ்வளவு நாள் இருந்த கஷ்டம், கவலை, பண பிரச்சனை எல்லாம் சரியாயிரணும். இனிமேல் பெரிய அளவிலான பண வரவு வரணும். பண சிக்கல்ங்கிறது உங்க வாழ்க்கையில இனிமேல் இருக்கக்கூடாது அப்படின்னு உங்கள் சார்பாக தாய் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு திருப்புமுனையாக இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்பினால் லைக் பண்ணிட்டு உங்களோட நண்பர்கள், உங்களோட உறவுக்காரங்க எல்லாருக்குமே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியா வழியாக வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இன்னொரு சிறந்த வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.